Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்ம காவேரி வந்து கங்கா கிட்ட ரொம்பவே புலம்பிக்கிட்டு இருக்காங்க, விஜய் கிட்ட இப்படியெல்லாம் பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே சாரதா வந்து என்னடி வந்ததுலேருந்து கங்கா கிட்ட எதையோ பேசிக்கிட்டு இருக்க, உள்ளே வந்து தான் பேசுறது அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே உள்ளே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சாரதா வந்து சாப்பாடெல்லாம் சமைச்சு நம்ம கங்காக்கும் காவேரிக்கும் பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம யமுனா வராங்க. யமுனா வந்ததுமே மூணு அக்கா தங்கச்சிங்களும் ரொம்பவே சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அக்கா, நான் கலெக்டர் படிக்கிறதுக்காக திரும்பவும் படிப்பை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு, ஆமாம் யமுனா, நீ கலெக்டர் ஆகிறது அப்பாவோட கனவு, அதை நீ நிறைவேற்றியே ஆகணும் சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாக்கா, அதுக்காக தான் நான் திரும்ப படிக்கலான்னு போகிறேன். நிவினுமே இதுக்கு ஓகே சொல்லிட்டாரு, அதுக்கான செலவு எல்லாமே நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னார். ஆனால் இருந்தாலும் நான் அவங்க அம்மா ஏதாச்சும் சொல்லுவாங்க அப்படிங்கிறதுக்காக நான் நகையை வ அடகு வச்சுட்டு அந்த காசுலேருந்து படிக்கலான்னுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே காவேரி இருந்துட்டு, இங்கே பாரு யமுனா, உனக்கு எவ்வளோ பணம் வேணாலும் கேளு, கண்டிப்பாக உன் படிப்பு செலவுக்காக நான் செலவு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே யமுனாவோ இல்லைக்கா வேண்டா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இங்கே காவேரி, ஏன் யமுனா, நான் என்ன வேற ஆளா என்ன, உன் அக்கா தானே, உனக்கு நான் பண்ணக்கூடாதா செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைக்கா வேண்டா நான் பார்த்துக்கிறேன், அப்படியே எனக்கு பத்தலை, ப படிப்புக்கு பணம் பத்தலை அப்படின்னாலுமே கண்டிப்பாக நிவின் வந்து எனக்கு உதவி செய்வார், அவர்கிட்டயும் இல்லை அப்படின்னா கூட பரவாயில்ல, எங்ககிட்ட தான் இருக்குல்ல, பரவாயில்ல நாங்களே பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம யமுனா வந்து முகத்தில் அடித்த மாதிரி சொல்லிடுறாங்க. இங்கே காவேரியோ சைலண்ட் ஆகிடுறாங்க. சரிக்கா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரியுமே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. எங்கள் வீட்டுக்கு வந்ததுமே எங்கள் வெண்ணிலா கிட்ட நம்ம விஜய் உட்காந்து ஜூஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் சாப்பிடு சா குடி வெண்ணிலா, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து நீ சாப்பிடுவ, சமைச்சு எல்லாம் முடிச்சிட்டு இருக்காங்க, நல்லா டேஸ்ட்டாக சமைக்குவா காவேரி கூட, நான் உனக்கு கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் வெண்ணிலாவுமே கொஞ்சம் கொஞ்சம் பேச ஆரம்பிக்கிறாங்க. பழைய நினைவு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக திரும்புதுன்னே சொல்லலாம். சரி வெண்ணிலா, உனக்கு கூடிய சீக்கிரமே சரியாயிடும், நீ நல்லா தூங்கு, நல்லா ரெஸ்ட் எடு சரியா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம விஜய் வந்து கே அங்கேருந்து எழுந்து வரப்போ இங்கே வெண்ணிலா கையை பிடிச்சி இங்கே இருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம விஜயுமே நம்ம வெண்ணிலாவோட கையை பிடிச்சிக்கிட்டு, சரி வெண்ணிலா நீ தூங்கு, நீ தூங்குற வரைக்கும் நான் ஏதாச்சும் ஒரு கதை சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவோட கையை பிடிச்சிக்கிட்டு அவர் பாட்டுக்கு ஏதோ ஒரு ஸ்டோரி சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த நம்ம காவேரிக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. காவேரி ரூமுக்கு போயிட்டு கண்ணாடி முன்னாடி நின்றுக்கிட்டு, எல்லாமே உன்னால தாண்டி, நீ ஒரு வார்த்தை வெண்ணிலா இந்த வீட்டில் இருக்க வேண்டாம், வேறு எங்கேயாச்சும் வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தா கண்டிப்பாக வெண்ணிலா இந்த வீட்டில் இருந்திருக்க மாட்டா. அதை பார்த்து இப்போ நீ கஷ்டப்படவும் மா இருந்திருக்க மாட்ட, இப்போ எல்லாமே உனக்கு தானே கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம வெண் இது காவேரி வந்து கண்ணாடியை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ ஒரு வார்த்தை சொல்லிக்கிட்டு இருந்தால் இப்போ வீட்டில் உள்ள நிலைமையே வேறையாக மாறிட்டுருக்கோம். இப்போ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பேசுறது அதெல்லாம் கொஞ்சம் பார்க்கவே ஒரு மாதிரியாக தானே இருக்குது, என்ன பண்ணுறது சொல்லாமல் விட்டுட்டு ஏடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி அவங்களவே திட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம விஜய் வந்து நிற்கிறாங்க. என்ன காவேரி எதையோ பேசிக்கிட்டு இருக்க, தனியாக நின்று பேசிக்கிட்டு இருக்க, என்னாச்சு, பைத்தியம் முத்திருச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு காவேரி இருந்துட்டு பைத்தியம்லாம் ஒன்றும் முத்தலை, உங்கள் கூட இருந்தால் கண்டிப்பாக பைத்தியம் கூட பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி திரும்பவுமே நம்ம விஜய் கூட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பார் காவேரி, உனக்கு என்ன தான் பிரச்சனை, நான் உங்ககிட்ட பேச வந்தாவே நீ சண்டைக்கு தான் வர, உனக்கு என்ன பிரச்சனையா எதுவாக இருந்தாலும் என்கிட்ட டைரெக்டாக கேட்டுரு காவேரி, நான் எல்லாத்துக்குமே உனக்கு கரெக்டாக பதில் சொல்லிடுறேன் சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம காவேரியோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு நிறையவே தூக்கம் வருது, நான் படுத்து தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரியை படுத்துட்டு தூங்கிடுறாங்க. இங்கே நம்ம விஜயோ காவேரியை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. தூங்குறப்ப கூட நீ அழகாக தாண்டி இருக்க காவேரி, உனக்காக நான் எவ்வளோலாம் சர்ப்ரைஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு நினச்சி வச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனால் நீ லூசு மாதிரி அன்றைக்கி காரை எடுத்துகிட்டு போயிட்டு மோதி என்னென்னவோ நடந்து போச்சு, அதுக்கப்புறம் ரெண்டு நாள் நாள் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் அதையும் தள்ளி வச்சுட்டேன். நாளைக்கு கண்டிப்பாக உன்னை கூட்டிகிட்டு போயிட்டு ஆஃபீஸில் உன்னை எம்டியாக உட்கார வச்சிருவேண்டி, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அந்த அந்த ஒரு தருணம் அதுக்காக நான் எவ்வளோ காத்துக்கிட்டு இருக்கேன் தெரியுமா, நீ அதை விட பயங்கர சந்தோஷப்படுவ, அதை பார்த்து நான் சந்தோஷப்படுவேன், அதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து காவேரியை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில் நம்ம விஜய்க்கு உடனே கால் வருது ரா டாக்டர்கிட்ட இருந்து, நீங்கள் உடனே வெண்ணிலாவை கூட்டிகிட்டு இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, இங்கே ஒரு பெரிய டாக்டர் வந்திருக்காரு, அவர்கிட்ட வெண்ணிலாவை செக் பண்ணால் கண்டிப்பாக அவங்க எந்த அளவுக்கு க்யூர் ஆகிருக்காங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கண்டுபிடிக்கலாம், நீங்கள் இப்போவே கிளம்பி வாங்க விஜய் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இங்கே நம்ம விஜயுமே சரி வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போவோம், அச்சோச்சோ இன்றைக்கி காவேரியை கூட்டிகிட்டு போயிட்டு கம்பெனியில் அவளை எம்டி ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேனே, இன்றைக்கி நடக்காது போலவே, அது மட்டும் இல்லாமல் இப்போ காவேரி தூங்கிக்கிட்டு இருக்கா, அவளை கூட்டிகிட்டு போகலாமா இல்லை இங்கேயே இருக்கட்டுமா அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம விஜய் வந்து பயங்கரமாக யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி அவளுக்கும் கை அடிபட்டிருக்கு, நல்லா தூங்கிக்கிட்டு அவளை எதுக்காக நம்ம டிஸ்டர்பன்ஸ் பண்ணணும், சரி நம்ம மட்டும் போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே நம்ம வெண்ணிலாவை கூப்பிட்டுக்கிட்டு நம்ம விஜய் வந்து ஹாஸ்பிட்டல் கிளம்பி போயிடுறாங்க. அங்கே வெண்ணிலாவை டாக்டரு செக் பண்ணி பார்க்குறாங்க, இவங்க எந்த அளவுக்கு க்யூர் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. கூடிய சீக்கிரமே இவங்களுக்கு நினைவு எல்லாமே திரும்ப வந்துடும், கண்டிப்பாக நீங்கள் வந்து வீட்டிலே வச்சு ட்ரீட்மெண்ட் பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டருமே சொல்கிறாங்க. இங்கே விஜயுமே கண்டிப்பாக நான் எங்கள் வீட்டில் தான் இவங்களை வச்சு ட்ரீட்மெண்ட் பார்க்குறேன், என்னுடைய ஒய்ஃபுமே ஓகே சொல்லிட்டாங்க, இப்போதைக்கு வெண்ணிலா வந்து கூடிய சீக்கிரமே குணமாகனா அதுவே எனக்கு பெரிய சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டாக்டரும் விஜயும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம காவேரி எந்திரிச்சதும் எங்கே விஜய் ஆளை காணோம், ஒருவேளை ஆஃபீஸ் இது போயிட்டுருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு வீடு ஃபுல்லாக தேடிட்டு அதுக்கப்புறம் வெண்ணிலா ரூமில் வெண்ணிலாவை போயிட்டு எழுப்பு விட்டுட்டு அவளுக்கு காஃபி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி காஃபி போட்டு கொண்டு வந்து வெண்ணிலா ரூமுக்கு பார்க்குறாங்க. வெண்ணிலா ரூமில் வெண்ணிலாவே இல்லவே இல்லை, எங்கே போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி தேடுறாங்க. அப்போ தான் ராகினி வராங்க. என்ன காவேரி வெண்ணிலாவை தேடுறியா? அவங்க எப்போவோ, அதாவது விஜயும் வெண்ணிலாவும் எப்போவோ வெளியே கிளம்பி போயிட்டாங்க, எங்கேயோ ஊரை சுற்ற போயிருக்காங்க தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உனக்கு வேறு வேலையே இல்லை, எப்போ பாரு என் வழியில தான் குறுக்க நிற்கிவியா, உனக்கு கொஞ்சம் கூட சூடு சொரணே இல்லை, என்கிட்ட எவ்வளோ திட்டு வாங்கினாலும் உனக்கு உரைக்கவே உரைக்காது போல அப்படின்னு சொல்லிட்டு ராகினியை பயங்கரமாக திட்டுறாங்க. எங்கள் ராகினி இருந்துட்டு கூடிய சீக்கிரமே இந்த வீட்டை விட்டு வெளியே போக போகிறேன், அதை பார்த்து நான் சந்தோஷப்பட போகிறேன். எதையோ ஒன்று நினச்சி எதையோ ஒன்று இப்போ பேசி நீயே உனக்கு நீயே சமாதானப்படுத்திக்கிற. ஆமாம் தானே, வெண்ணிலாவும் விஜயும் தான் ஒன்று சேர்ந்து வாழ போகிறாங்க. ஆனால் அது வந்து கூடிய சீக்கிரமே நடக்கும். ஆனால் அது நடக்காது அப்படின்ற ஒரு தைரியத்தில் நிற்கிற நீ கூடிய சீக்கிரமே இந்த வீட்டை விட்டு கிளம்ப போகிற. அது உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? அது மட்டும் இல்லாமல் நீ அக்ரிமெண்ட் கல்யாணம் தான் பண்ணியிருக்கன்ட்டு எனக்கு ஏற்கனவே தெரியும். அதனால தான் நான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். இன்னும் கொஞ்ச நாளில் அக்ரிமெண்ட்டுமே உங்களுது முடிய முடிய போகுது. நீ உன் வாழா வெட்டியை தான் போய் உன் அம்மா வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரிக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. இந்த விஷயம் இவளுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்? ஒருவேளை விஜய் வந்து அதுக்கான வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாரோ, அதை பார்த்து தான் இவ சொல்கிறாளோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. ஒரு மாதிரி ஆழ்ந்த யோசனைக்கு போயிடுறாங்க. இங்கே என்ன காவேரி உள்ளுக்குள்ளே பயமாக இருக்கா? பயம் வந்து தானே ஆகணும், ஏன்னா உன் வாழ்க்கையே போக போகுது, பயப்படாமல் இருந்தால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி இன்னுமே வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார், விஜய் மேலே எனக்கு முழுசாக நம்பிக்கை இருக்குது, நீ ஒன்றும் எதுவும் சொல்ல தேவையில்ல. நாங்கள் அக்ரிமெண்ட் தான் போட்டு கல்யாணம் பண்ணோன்னு உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்குது? சும்மா என்னை கஷ்டப்படுத்தணும் அப்படின்றதுக்காகலாம் நீ பேசிக்கிட்டு இருக்காத, ஃபஸ்ட்டு நீ இடத்த காலி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ராகினி வந்து திட்டி அனுப்பி விட்டுறாங்க. இங்கே நம்ம காவேரி அதவே நினச்சி பயங்கரமாக யோசனை பண்ணுறாங்க. அப்போது கண்டிப்பாக விஜய் நம்மளை விட்டுட்டு பிரிஞ்சிருவாரோ, நமக்கு டிவோர்ஸ் கொடுத்துருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி பயந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க முகமே சரியில்லை. அப்போ தான் தாத்தா வராங்க. என்னம்மா காவேரி எதையோ பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்க போல, என்னாச்சு உனக்கு? முகமும் சரிவே சரியில்லை. நான் அப்போவே அந்த விஜய்க்கு சொன்னேன், வெண்ணிலா இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுப்பா, கண்டிப்பாக காவேரி மனசு ரொம்ப கஷ்டப்படும், அவளை ஹாஸ்பிட்டல்லே வச்சு அட் இது ட்ரீட்மெண்ட் பார்க்க சொல்லி சொன்னேன், அவளை கூட்டிகிட்டு வராதுன்னு சொன்னேன். ஆனால் அவன் சுச்சுவேஷன் இப்படி அப்படி, டாக்டர் சொன்னார், அது சொன்னார், இது சொன்னாருன்னு சொல்லிட்டு வெண்ணிலாவை திரும்பவுமே இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டான். என்னம்மா பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரியோ இல்லை தாத்தா, வெண்ணிலா வந்து சீ சீக்கிரமாகவே சரியாகணும் அப்படின்றது தான் என்னோட எண்ணமும் கூட. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் எப்போவும் ஒன்றாவே இருக்கிறது நம்ம வந்து அவர் மேலே நம்பிக்கை தான் வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் பார்க்குறவங்களாம் என்ன சொல்லுவாங்க, அதுதான் கொஞ்சம் எனக்குமே கஷ்டமாக இருக்குது தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி சொல்கிறாங்க. நம்ம தாத்தா இருந்துட்டு, இங்கே பாரும்மா, நீ உனக்கு உள்ளுக்குள்ளே அவனை பற்றி பயம் இருந்தால் கூட நீ கொஞ்சம் கூட பயப்படவே தேவை, அவன் உன் மேலே உயிரே வச்சுக்கிட்டு இருக்கான். அதுக்கு ஆதாரமாக நான் ஒன்று உன்கிட்ட எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன் இரு. இந்த ஃபைலை அப்போவே, அதாவது இது என்ன ஃபைல் தெரியுமா, உங்கள் ரெண்டு பேருக்கும் அக்ரிமெண்ட் மேரேஜ் நடந்துச்சு இல்லையா, அந்த ஃபைலு. இதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்து அன்னைக்கே நான் கிழிச்சு போடுறேன் அப்படின்னு சொல்லி, அதுவும் உன் கண்ணு முன்னாடி கிழிச்சு போடுறேன்னு சொல்லி சொன்னான். ஆனால் நீ அன்னைக்குன்னு பார்த்து தான் அந்த வெண்ணிலாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த. அப்போ அந்த விஷயத்த அவன் மறந்தே போயிட்டான். அதுக்கப்புறம் நான் அவன்கிட்ட நிறைய டைம் கூட சொன்னேன், இந்த பேப்பரை அவள் கண்ணு முன்னாடி கிழிச்சு போட்டுடுறா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க தாத்தா, காவேரிக்கு என் மேலே நிறையவே நம்பிக்கையும் இருக்குது, லவ்வும் இருக்குது, அதனால் அவள் என்னை சந்தேகப்பட மாட்டா. இதெல்லாம் வேல்யூவே இல்லாத பேப்பர் தாத்தா, வேணா நீங்களே இதை கிழிச்சு போட்டுருங்க. திரும்பவும் இந்த பேப்பரை அவள் முன்னாடி நான் போயிட்டு கிழிச்சு போட்டேன்னா அவள் வேறு ஏதாச்சும் தப்பாக நினச்சிக்குவா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட அன்னைக்கே இந்த அக்ரிமெண்ட் பேப்பரை கொடுத்துட்டாமா. இப்போ உன் முன்னாடியே நானே இந்த அக்ரிமெண்ட் பேப்பரை கிழிச்சு போடுறேன். இதுக்கப்புறம் நீ அதாவது நீ எதுவுமே வெளிக்காட்டிக்க மாட்டேங்கிற, உள்ளுக்குள்ளே உனக்கு சின்னதாக ஏதாச்சும் பயம் இருந்தால் கண்டிப்பாக நீ பயப்படவே தேவையில்ல, ஏன்னா மொத்த உயிரையுமே அவன் உன் மேலே தான் வச்சுக்கிட்டு இருக்காமா அப்படின்னு சொல்லி இங்கே தாத்தா வந்து நம்ம விஜய் மனசில் உள்ளது எல்லாத்தையுமே தெளிவாக கிளியராக சொல்லிடுறாங்க நம்ம காவேரி கிட்ட. காவேரிக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. அதே சமயம் இப்போ நம்ம விஜய் வந்து ஒரு சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த விஷயத்தையுமே சொல்கிறாங்க. இது எல்லாத்தையுமே கேட்டு நம்ம காவேரிக்கு பூரிச்சு போயிடுது, ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் வந்ததுமே தழுவி கொள்ளணும், அவங்கள வந்து கட்டி பிடிச்சி ப்ரப்போஸ் பண்ணணும் அப்படின்ற அளவுக்கு நம்ம காவேரி மனசில் பட்டாம்பூச்சி பறக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு சந்தோஷப்படுறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. எப்போவும் காவேரியும் நம்ம விஜயும் பிரியவே கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.